இந்த கதையில் சிவானி பாப்பா தாங்க பாவம். ஆனால் அவனை திட்டு வாங்கிட்டே இருக்காங்க அவங்க அம்மா கிட்ட. இன்னும் பொன்னி அத்தை தான் வேணும்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா பார்த்து கோவமாக குழந்தைய போட்டு திட்டிகிட்டே இருக்காங்க. சுந்தரம் உஷாக்கு கால் பண்ணி, இங்கே பற்றியா நீ ஆசைப்பட்ட மாதிரியே எல்லாமே நடக்குது, தனியாக குடிசை போட்டுட்டு பொன்னி வந்துட்டு அந்த வீட்லேயே இல்லைன்னு, முதல்ல அந்த வீட்டை விட்டு எப்போ பொன்னி வெளியே போக போகிறான்ற சந்தோஷமான விஷயத்தை நீ சொல்லு அப்படின்ட்டு சுந்தரத்திட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக பொன்னி பார்த்துடுறாங்க. ஓ, இதுக்கெல்லாம் நீயும் ஒரு காரணமான்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. நினச்சிட்டு இவங்கெல்லாம் ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க, என்ன ஒரு காரணமாக இருக்கும், ஒருவேளை நான் வந்து ரொம்ப ஏழப்பட்ட பொண்ணு, நான் மருமகளாக வந்தது இந்த வீட்டுக்கு அவ்வளோ பெரிய ஒரு கொலை குத்தமாக என்ன, இல்லை சக்தியை ஆசைப்பட்டதும் அவ்வளோ பெரிய தப்பாக என்ன, சக்தியே என்னை இப்போல்லாம் புரிஞ்சுக்கிறாரு, ஏன் இவங்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்ட்டு ரொம்பவே கவலைப்படுறாங்க. ஆனால் சக்தி இந்த விஷயத்தில் நம்மளை விட்டு கொடுத்துட்டாரே, எந்த இடத்துல நிற்கணுமோ அந்த இடத்துல நிற்கலையே, அதுதான் சக்தி மேலே ரொம்பவே வருத்தமாக இருக்குன்ற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க.